வருகின்ற ஜூன் 22ஆம் தேதி மதுரையிலே முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறுகிறது. தமிழ் கடவுள் முருகனுக்கு மாநாடு நடத்துறேன்னு சொல்லி ஹிந்து மதத்தை மலேரியா டெங்கு கொசு போல அழிப்பேன்னு சொல்றவங்களை வச்சு ஒரு கேலி கூத்து தமிழகத்தில் நடந்தது. ஆனால் உண்மையிலேயே ஹிந்து மத பற்று உள்ளவர்கள் அனைவரும் முருகப்பெருமானின் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அறுபடை வீடுகளும் அங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அந்தந்த கோவில்களில் எப்படி பூஜை நடக்குமோ அப்படியெல்லாம் அன்னைக்கு அங்க பார்க்கலாம். ஆகவே அனைவரும் அந்த கண்காட்சியெல்லாம் ஜூன் 11ஆம் தேதியிலிருந்தே அமைகிறது. ஆகவே எல்லாரும் வந்து அந்த கண்காட்சியும் பார்க்க வேண்டும், முருகன் அருள் பெற வேண்டும், முருகபக்தர் மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.